வாக்காளர் தினத்தன்னைக்கு பெரியவங்க ஓட்டு போடாம இருக்கிறத பார்த்த சின்ன குழந்தைங்க பெரியவங்களை கைப்பிடிச்சு வாங்க ஓட்டு போடலாம், அதுதான் முக்கியமானது, இதெல்லாம் முக்கியம் கிடையாது அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருக்குல்ல. சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வு பெரியவங்க எல்லார்கிட்டையும் இருந்தா கண்டிப்பா நூறு சதவீத வாக்குப்பதிவு ஏற்படும் அப்படின்றத உணர்த்தும் வகையில இந்த வீடியோ இருக்கு. குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வு பெரியவங்களுக்கும் இருக்கணும் அப்படின்றத முன்னிறுத்தி இப்படி ஒரு விழிப்புணர்வு வீடியோவை மதுரையில் இருக்கக்கூடிய குயின் மேரா இன்டர்நேஷனல் பள்ளி சார்பில் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பல பேரும் பாராட்டி இப்போ பகிர்ந்துட்டு வராங்க. பொதுமக்கள் மத்தியில மிகுந்த வரவேற்பையும் விழிப்புணர்வையும் இந்த வீடியோ ஏற்படுத்தியிருக்கு.